வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியூடாக சந்திப்பது மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக இந்த காணொலியிலே இலங்கை ரசிகர்களுக்கு சந்தோஷம் ஏற்படுத்தக்கூடிய வகையிலே பல தகவல்கள் இருக்கின்றன. குறிப்பாக இலங்கை அணியினுடைய வீரர்கள், அதாவது அனுபவம் வாய்ந்த பல வீரர்கள் நேற்றைய தினம் இலங்கையில் இடம்பெற்ற உள்ளூர் போட்டிகளில் மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடி இருக்கின்றார்கள். குறிப்பாக தசுன் சானக, ஏஞ்சலோ மெத்யூஸ், அதே போன்று நிசான் மதுஸ்க போன்றவர்கள் மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி இருக்கின்றார்கள். இது தொடர்பாகவும் இவர்களுடைய ஸ்கோர் விவரங்கள் தொடர்பாகவும் நாங்கள் பார்ப்போம். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஜப்னாவில், அதாவது யாழ்ப்பாணத்தில் எங்களுக்கு உங்களுடைய அனுசரணை மூலமாக ஒரு மைதானம் வேண்டும் என்பதாக இலங்கை அணியினுடைய தற்பொழுது இலங்கையினுடைய பயிற்றுவிப்பாளராக இருக்கக்கூடிய சனத் ஜெயசூரிய நரேந்திர மோடியினுடைய வருகையின் போது தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பான கருத்து, இது தொடர்பான முழு விவரங்களையும் நான் இந்த காணொலியில் வைத்திருக்கிறேன். அதே போன்று நேற்றைய தினம் இடம்பெற்ற I P L போட்டி மீண்டும் மற்றொரு தோல்வியினை பதிவு செய்திருக்கின்றார்கள் சன்ரைஸ் ஹைதராபாத் அணியினர். முன்பதாக நீங்க இன்னும் Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா, அப்ப கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கன் அப்படி ஒரு தட்டுன்னு தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து விழும். இப்ப வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நேற்றைய தினம் இடம்பெற்ற போட்டி, அதாவது இலங்கை அணிகளுக்குள் பிரிக்கப்பட்டு தற்பொழுது ஒவ்வொரு போட்டிகளாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையில், அதாவது கழகங்களுக்கு இடையிலான போட்டி, ஜப்னா, கண்டி, கொழும்பு, அதே போன்று காலி போன்ற கழகங்களுக்கு இடையிலான போட்டி இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையிலே நேற்றைய தினம் மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடி இருந்தார் இலங்கை அணியினுடைய முன்னாள் தலைவர், அதே போன்று இதுவரைக்கும் டெஸ்ட் அனுபவம் பெறாத, அதாவது டெஸ்ட் அறிமுகம் பெறாத ஒரு தலைவர், டி டுவெண்டி மற்றும் ஒரு நாள் போட்டியில் மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடி பல கிண்ணங்களை சுவீகரித்துக் கொடுத்த ஒரு தலைவர் தசுன் சாணக்க நேற்றைய தினம் அருமையான முறையிலே துடுப்படுத்தாடி இருந்தார். தம்புள்ள அணிக்காக வேண்டி அட்டகாசமான முறையிலே துடுப்படுத்தாடி சதத்தினை பெற்றிருந்தார். குறிப்பாக ஐம்பத்தி ஆறு பந்துகளில் அவர் இந்த சதத்தினை பெற்றிருந்தார். ஒன்பது நான்கு ஓட்டம், ஆறு ஆறு ஓட்டம் அடங்கலாக தசுன் சாணக்க இந்த சதத்தினை பெற்றிருந்தார். அவர் மாத்திரமல்லாமல் மிகச்சிறப்பான முறையில இன்னும் பலர், அதாவது அனுபவம் வாய்ந்த வீரர்கள் மிகச்சிறப்பான முறையில துடுப்படுத்தாடி இருந்தார்கள். இலங்கை அணியினுடைய மற்றும் ஒரு முன்னாள் தலைவர் டி டுவெண்டி ஒரு நாள் அதே போன்று டெஸ்ட் போட்டிகளுக்கெல்லாம் தலைமை தாங்கிய ஏஞ்சலோ மெத்யூஸ் மிகச்சிறப்பான முறையில நேற்றைய தினம் துடுப்படுத்தாடி இருந்தார். இவர் ஜப்னா அணிக்காக வேண்டி விளையாடி இருந்தார். குறிப்பாக நூத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். நூத்தி அறுபத்தி ஏழு பந்துகளுக்கு எந்த விதமான ஆறு ஓட்டங்களும் கிடையாது, ஒன்பது நான்கு ஓட்டம் அடங்கலாக. சில இலங்கை அணிக்காக வேண்டி ஒரு சில டெஸ்ட் போட்டிகளில் விளையாடி இருந்த நிசான் மதுஸ்க மிகச்சிறப்பான முறையிலே நேற்றைய தினம் இடம்பெற்ற உள்ளூர் போட்டியில் பிரகாசித்திருந்தார். இவர் தம்புள்ள அணிக்காக விளையாடி இருந்தார். குறிப்பாக நூத்தி ஐம்பத்தி மூன்று பந்துகளிலே இவர் நூத்தி இருபத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஏழு நான்கு ஓட்டம், இரண்டு ஆறு ஓட்டம் அடங்கலாக தம்புள்ள அணிக்கு எதிராக தம்புள்ள அணிக்காக வேண்டி அவர் இந்த ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். கண்டி அணிக்காக மிகச்சிறப்பான முறையிலே பிரகாசித்திருந்தார் பவந்த விக்ரமசிங்க மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடியிருந்தார். நூத்தி ஒரு ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். நூத்தி எழுபத்தி மூன்று பந்துகளுக்கு ஏழு நான்கு ஓட்டம், ஒரு ஆறு ஓட்டம் அடங்கலாக இந்த ஓட்ட எண்ணிக்கையை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போல நாங்கள் பந்து வீச்சை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அசித்த பெர்னாண்டோ மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசியிருந்தார். எழுபத்தி நான்கு ஓவர்கள் பந்து வீசி எழுபத்தி ஒரு ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்து நான்கு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இவைகள் தான் நேற்றைய தினம் இலங்கை அணி சார்பாக இலங்கை வீரர்கள், அதாவது அனுபவம் வாய்ந்த வீரர்கள் தங்களுடைய பிரகாசத்தை வெளிக்காட்டி இருந்தார்கள். அந்த ஸ்கோர் விவரங்கள் தான் நான் தற்பொழுது உங்களுக்கு தந்தது. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், அதாவது இரண்டு நாள் விஜயத்தை மேற்கொண்டு இலங்கைக்கு வந்திருந்தார் நரேந்திர மோடி. விஜயத்தின் போது இலங்கை கிரிக்கெட் வீரர்கள், இலங்கை முன்னாள் கிரிக்கெட் வீரர்களை சந்தித்து கலந்துரையாடல் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏ ஆறாம் ஆண்டு உலக கிண்ணத்தை வென்று கொடுத்த வீரர்கள், அதே போன்று இன்னும் பல வீரர்கள் அம்பையாவாக தற்பொழுது உலகம் முழுவதும் பிரகாசித்துக் கொண்டிருக்கக்கூடியவர் குமார் தர்மசேன, இது போன்ற பல வீரர்களோடு கலந்துரையாடி இருந்தார். இதிலே தான் இலங்கை, இதிலே சமிந்தவாஸ் கூட இருந்திருந்தார். இதிலே தான் இலங்கை அணியினுடைய தலைவர், இலங்கை அணியினுடைய பயிற்றுவிப்பாளராக இருக்கக்கூடிய சனத் ஜெயசூரி, அதாவது நரேந்திர மோடியிடத்திலே ஒரு வேண்டுகோள் ஒன்றை விடுத்திருந்தார். என்ன வேண்டுகோள் என்று சொன்னால், இலங்கையில், குறிப்பாக இலங்கையில் மிக முக்கியமான இடங்களிலே மைதானங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. சர்வதேச மைதானம் கொழும்பை பொறுத்தவரையிலே காலி, அதே போன்று தம்புள்ள போன்ற இடங்களில், கண்டி போன்ற இடங்களில் சர்வதேச மைதானங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் வரலாற்று பிரசித்தி பெற்ற இடங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் அதிகமாக வடக்கு மக்கள் பார்க்கக்கூடிய வகையிலே ஒரு சர்வதேச மைதானம் ஒன்றை அமைத்து தாருங்கள், இந்தியாவினுடைய உதவியின் பேரில் அந்த மைதானத்தை எங்களுக்கு அமைத்து தாருங்கள் என்பதாக இலங்கை அணியினுடைய பயிற்றுவிப்பாளராக இருக்கக்கூடிய சனத் ஜெயசூரி இந்த கருத்தை நரேந்திர மோடிக்கு தெரிவித்திருக்கின்றார். நரேந்திர மோடி கூட நான் இந்தியா கிரிக்கெட் சபையிடம் இது தொடர்பாக பேசுகின்றேன் என்பதாக குறிப்பிட்டு இருக்கின்றார். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நேற்றைய தினம் IPL தொடருடைய அருமையான போட்டி, அட்டகாசமான போட்டி, குறிப்பாக Sunrisers Hyderabad versus G T Gujarat Titans அணிகளுக்கான போட்டி இடம்பெற்றது. இந்த போட்டியில முதல்ல துடுப்படுத்தாடிய சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியினர் நூத்தி ஐம்பத்தி ரெண்டு ஓட்டங்களுக்குள் எட்டு விக்கெட்டுகளிலிருந்து இருபது ஓவர்களை நிறைவடைந்து கொண்டார்கள். குறிப்பாக ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்கள் ஆரம்பம் அதிரடி காட்டிய சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அதற்கு அடுத்தபடியாக தொடர்ச்சியாக நான்கு போட்டிகளில் தோல்வி அடைந்திருக்கின்றார்கள். ஒரு போட்டியில் மாத்திரமே வெற்றி, மற்ற நான்கு போட்டிகளிலும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியினர் தோல்வியடைந்திருக்கின்றார்கள். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த போட்டியில் கூட நூத்தி ஐம்பத்தி ரெண்டு ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொண்டார்கள். இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே எட்டு விக்கெட்டுகளை இழந்து அபிஷேக் சர்மா ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் பதினெட்டு ஓட்டங்கள், டிராவிஸ் ஹெட் எட்டு, இஷான் கிசான் பதினேழு, நிதிஷ்குமார் ரெட்டி மாத்திரமே அதிகபட்ச ஓட்ட எண்ணிக்கையாக முப்பத்தி ஒரு ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். முப்பத்தி நான்கு பந்துகளுக்கு மூன்று நான்கு ஓட்டம் அடங்கலாக. அதே போன்று கிளாசன் இருபத்தி ஏழு, பெக் கமின்ஸ் இருபத்தி ரெண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஆட்டமிழக்காமல் இவர் ஒன்பது பந்துகளை சந்தித்திருந்தார். மூன்று நான்கு ஓட்டம் ஒரு ஆறு ஓட்டம் அடங்கலாக. அதே போன்று முகமது சமி ஆறு ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். கமிந்து மெண்டிஸ் ஒரு ஓட்டத்தோடு ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். குஜராத் டைட்டன்ஸ் அணியுடைய பந்து வீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முகமது சிராஜ் ஹேலோ ஏ நான்கு ஓவர்கள் பந்து வீசி பதினேழு ஓட்டங்களை மாத்திரமே விட்டுக் கொடுத்து நான்கு விக்கெட்டினை கைப்பற்றியிருக்கிறார். தொடர்ச்சியாக முகமது சிராஜ் மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசிக் கொண்டிருக்கின்றார். அதே போன்று இஷாந்த் சர்மா நான்கு கோல் பந்து வீசி ஐம்பத்தி மூன்று ஓட்டங்களை விட்டுக் கொடுத்திருந்தார். அதே போன்று பிரசித் கிருஷ்ணா நான்கு கோல் பந்து வீசி இருபத்தி ஐந்து ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து இரண்டு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். சாய் கிஷோர் நான்கு ஓவர் பந்து வீசி இருபத்தி நான்கு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து இரண்டு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய குஜராத் டைட்டன்ஸ் அணியினர் நூத்தி ஐம்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். மூன்று விக்கெட்டுகளை மாத்திரமே இழந்து பதினாறு தசம் நான்கு பந்து வீச்சு பிரதியிலே குஜராத் டைட்டன்ஸ் அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் சாய் சுதர்சன் ஆறு ஓட்டத்தோடு ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். அதே போல சுப்மன் கில் ஆட்டம் இழக்காமல் மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி இருந்தார். அறுபத்தி ஒரு ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். நாற்பத்தி மூன்று பந்துகளுக்கு ஒன்பது நான்கு ஓட்டம் மடங்களாக ஸ்ட்ரைக் ரேட் நூத்தி நாற்பத்தி ஒன்று தசம் ஒன்பதாக இருந்தது. ஜோஸ் பட்லர் பூஜ்ஜியம். அதே போல வாஷிங்டன் சுந்தர் நாற்பத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இருபத்தி ஒன்பது பந்துகளுக்கு ஐந்து நான்கு ஓட்டம் இரண்டு ஆறு ஓட்டம் மடங்களாக. அதே போன்று ரதர்ஃபோர்ட் முப்பத்தைந்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். பதினாறு பந்துகளுக்கு ஆறு நான்கு ஓட்டம் ஒரு ஆறு ஓட்டம் மடங்களாக ஸ்ட்ரைக் ரேட் இருநூத்தி பதினெட்டு இருநூத்தி பதினெட்டு தசம் எட்டாக இருந்தது. இந்த போட்டியிலே குஜராத் டைட்டன்ஸ் குஜராத் டைட்டன்ஸ் அணியினர் நூத்தி ஐம்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். ஏழு விக்கெட்டுகள் வித்தியாசத்திலே இந்த போட்டியிலே வெற்றி அடைந்திருக்கின்றார்கள் குஜராத் டைட்டன்ஸ் அணி. இதே போன்று மற்றொரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேரையும் சந்திக்கும் வரை உங்களது விடைபெற்று செல்லும் நான் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேயர்களே.